அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோ பார்க்க போகிறது மாத பலன்கள். ஆடி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. துலாம் ராசி துலாம் லக்னம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்துக்கு 7வது ராசி இல்லைங்களா? இந்த ராசி அதிபதினு சொல்லக்கூடிய அமைப்புக்கு இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை இது சார்ந்த விஷயங்களை கூடுதலான பலனாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம மட்டும் பார்க்கலாம். பணவரவு சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது எதிர்பாராத தன லாபத்தை சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கும் அப்படின்றது தான். ஆனால் ஒரு விஷயம், குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப உறவுகள் ரீதியான விஷயத்துல பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து மறையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. விட்டு கொடுத்து செல்வது மிகவும் அற்புதமான அமைப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு அப்படின்றது தான். மற்றவங்களுக்கு நீங்கள் ஷேரிட்டி கையெழுத்தோ இல்லை அப்படின்னா உங்களுக்கு அவங்களுக்கான ஒரு நம்பிக்கைக்கான அமைப்புக்கு நீங்கள் எந்த ஒரு இதுவும் பண்ணாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஆனாலும் கூட இறைவனின் பரிபூரணமான ஒரு அமைப்பு அப்படிங்கும்போது குல தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் வலுவா ஆட்சியாக இருக்கிறதுனால உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அதே மாதிரி நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறது சுப விரயங்கள் சார்ந்த முடிவெடுக்கக்கூடிய தன்மைகள், அதன் ரீதியான செயல்பாடுகள் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் அப்படிங்கும்போது சுப கடனை உருவாக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்தான். சந்திக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அதனால உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கும்போது ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதா. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குடும்ப உறவுகள் கிட்ட மட்டும் விட்டு கொடுத்து போறது மிகவும் நல்ல விஷயம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தாங்க. எதிர்பாராத ஒரு நல்ல லாபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். இறைவனின் அனுக்கிரகம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நண்பர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. தொழில் ரீதியாக ஏதாவது இன்வெஸ்ட், அதாவது அதிகமாக பணம் போடுறது, அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கான அமைப்புகள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதம் அப்படிங்கிறது பொதுவாகவே ஆடி மாதம் நம்ம அவாய்ட் பண்ணுவோம் இல்லைங்களா? ஆனால் ஆடி பெருக்கில் செய்வாங்க. ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு அதில் மட்டும் கொஞ்சம் மைனஸாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்துட்டு தான் நீங்கள் அதுக்கான வேலைகளை நீங்கள் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா லாபகரமான நாளாக இருக்கும். சேமிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்த மாதம் அப்படிங்கும்போது உங்களுக்கு கூடுதலான லாபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்றது தாங்க. சற்று அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் கூட அந்த அலைச்சல் கூட உங்களுக்கு ஆதாயமான அமைப்பாக இருக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த மாதம் அற்புதமான அமைப்பாக இருக்கும். கமிஷன், கலைத்துறை மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா பங்குச்சந்தை ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அப்படிங்கும்போது சிறுக சிறுக பணம் வரக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான். மோசம் இல்லை அப்படின்னே கூட சொல்லலாம். ரெண்டாவது, கூட்டு தொழில் பண்ணக்கூடியவங்க மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டாலே போதுமான விஷயமாக இருக்கும் அப்படின்றதான். அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது ஜாக்பாட் அப்படின்னே சொல்லலாங்க.
அற்புதமான ஒரு காலகட்டத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது தான். ஆன்மீக ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கும்போது எதிர்பார்த்த காரியங்கள் நிச்சயமாக கைகூடக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குதுங்க. ரெண்டாவது, இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் முழுவதும் அப்படிங்கும்போது எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஸோ அதை மட்டும் நீங்கள் இது பண்ணீங்கனாலே போதுமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். நகை சார்ந்த விஷயங்கள் வைக்கிறது, எடுக்கிறது, திருப்புறது, இது மாதிரியான செயல்பாடுகள் இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பண ரீதியான ஒரு புழக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம்தான். மற்றபடி ஆடி மாதம் துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னக்காரர்களுக்கு யோகமான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.